ஹர்ட் பண்ணிட்டேன். இந்த படத்தை என் ஒய்ஃப் டெடிகேட் பண்ணுறேன். இது இது ஏன்னு நீங்கள் படம் பார்க்குறப்ப புரியும். ஏன்னா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் சின்ன சண்டை போட்டால் அப்போ என் ஒய்ஃப்க்கு சாரி கேட்கணும். Thank you. அந்த மாதிரி இருக்கிறத விட நான் எங்கள் அம்மாவுக்கு பிள்ளையா, என் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டாக, எங்கள் என் தம்பிக்கு அண்ணனா இப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அடுத்து என்னுடைய தம்பி, என்னுடைய தம்பிகள் அசனேட்டுன்னு சொல்லலாம், என்னோடய தம்பி, ஏன்னா அவனுங்களாம் என் அண்ணன் தான் கூப்பிடுவானுங்க. அவனுங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தோட கேமராமேன் அவனும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு.
இந்த ட்ரைலர் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அண்ட் உண்மையிலே நான் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு கமர்ஷியல் ஃபிலிமுக்கான ஒரு ப்ராப்பர் சக்ஸஸ் மீட்டர் என்னவோ அது இந்த ட்ரைலர்லேயே தெரிஞ்சுது. ஸோ இந்த படம் ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்னு நினைக்கிறேன். அண்ட் ரீசெண்டாக இப்போ மக்கள் அந்த லைட் ஹார்ட்டட் ஃபிலிம்ஸுக்கு கொடுக்குற வரவேற்பின்படி பார்க்கும்போதும் இது ஆல்ரெடி ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிம் தான். So entire cast and crew and எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் சூரியனோட வளர்ச்சியை பார்க்கும்போது பிரமிப்பாகவும் இருக்குது. அதே சமயம் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னதில் ஒரு விஷயம் எல்லாரும் காமனாக சொன்னது வந்து சூரியனோட வளர்ச்சி எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு. அதாவது எந்த ஒரு ஹேட்ரடும் இல்லாமல் ஒருத்தரை அவர் வளர்றதை பார்த்து ஜெனுவனாக சந்தோஷப்படுறது தான் ஆக்சுவல் வளர்ச்சின்னு நான் நினைக்கிறேன். இப்போது ரீசெண்டாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சு நானும் சின்ன சின்னதாக படங்கள்லாம் பண்ணணும்னு பார்த்துருக்கேன். ஒரு பத்து கதை வந்தால் அதில் அஞ்சு கதை வந்து சூரியன் எழுதிட்டு வராங்க. அண்ட் அந்த வளர்ச்சி <laughs> பயங்கர பெருசாக இருக்குது. அண்ட் இது இதோடு இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய சக்ஸஸ் வரணும்னு நினைக்கிறேன்னா. அண்ட் thank you, வாழ்த்துக்கள் ஃபார் the team. நன்றி.
எல்லா எல்லோரும் வந்து இந்த ஃபங்க்ஷனை சிறப்பிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks சொல்லக்கூடாதுன்னு ப்ரொடியூசர் சொல்லியிருந்தாரு. பட் வந்து thanks சொல்கிறதுக்கு வேறு எதுவும் தெரில. மாமன் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மாமன் வந்து தாய் மாமன் படம் அந்த அந்த கதையை வச்சு அதை மெயினாக வச்சு தான் ஆரம்பித்தோம். ஆனால் அது எல்லா உறவுகளுக்கான படமாக வந்து சேர்ந்துருக்கு. ஆரம்பித்தது ஒரு தாய்மாமன் கதையை ஆரம்பித்தோம். இப்போ அந்த சின்ன பையனை எடுத்துட்டு வேறு எந்த உறவை வச்சாலும் அது எல்லாருக்குமே அது ஃபிட் ஆகும். ஸோ ஒரு எல்லார் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களை அண்ணன் வந்து ஒரு கதையாக செம்மையாக ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ணன் கூப்பிட்டு எனக்கு சொன்னப்போ நானும் விலங்கு மாதிரி ஒரு அதே மாதிரி ஒரு த்ரில்லர் திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்போ இப்படி ஒரு கதையை கேட்டப்போ அது எனக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது, ரொம்ப கனெக்டடாக இருந்தது, எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருந்தது. ஸோ அதை சூஸ் பண்ணி அதை அதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்தோம். அது ஒரு அது ஒரு நல்ல கதையாக வந்து நல்ல ஒரு அண்ணன் அண்ணன்ட்ட சொல்லவும் அண்ணனும் ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க. அண்ணன் நிறைய இது இதில் இருக்க முக்கியமான மூமெண்ட்ஸ் எல்லாமே அண்ணன் எனக்கு சொன்னதுதான். அதை வந்து சரியாக செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன்னு.
அண்ணன் அதுக்கப்புறம் பார்த்துட்டு சொல்லுவேன், என்னடா என் கதை எப்படி எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு நான் வந்து பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். எனக்கு நான் வந்து ரொம்ப முக்கியமாக thanks சொல்லணும்னா press, media, YouTube, YouTubers, meme creators. ஏன்னா ஒரு ஃப்ளாப் போடுறதுக்கு அப்புறம் என்னெல்லாம் வந்து கடலுக்கு அடியில் புதைச்சிருந்தாங்க. நான் விலங்குன்னு ஒன்று எங்கள் அண்ணன் மதன் அண்ணனும் ஐயப்பன் அண்ணனும் தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து என்னை வந்து திரும்ப கொண்டு வர்றப்போ, அது எப்படியா இருந்தாலும் ஒரு சின்ன வெப் சீரிஸ், தமிழில் வெப் சீரிஸே இல்லை, ஒரு சின்னோண்டு வெப் சீரிஸை இவங்க எப்படி பார்த்து ரிசீவ் பண்ணி ரசிக்க போகிறாங்கங்கிறப்போ அந்த ப்ரெஷ் ஷோலேருந்து அந்த விலங்குக்கு வந்து உயிர் கொடுத்து எனக்கு வாழ்க்கை கொடுத்தது வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸும் யூடியூபர்ஸும் மீம் கிரியேட்டர்ஸும் மட்டும்தான். ஏன்னா எனக்கு இவ்வளோ பெரிய படம் வாய்ப்பு கிடைச்சதுக்கும் அவங்க தான் காரணம். எப்படி மதன் அண்ணன் ஒரு காரணமோ விமல் அண்ணன் ஒரு காரணமோ, எனக்கு வந்து ஒரு பயங்கரமான சப்போர்ட் யார் அப்படின்னா ஜி ஃபைவ் காரணமோ, எனக்கு பயங்கரமான சப்போர்ட் யாருன்னா என்னோட ப்ரெஸ் தான். ஏன்னா நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், ப்ரூஸ்லி நல்லா இல்லாதப்போ என்னை எவ்வளோ திட்டினாங்களோ அதெல்லாம் விட ட்ரிபிள் மடங்கு நான் ஒரு நல்ல ஒரு ஒரு சின்னதாக ஒரு கதை எடுத்துகிட்டு வர்றப்போ என்னை பயங்கரமாக பாராட்டி பாராட்டி என்னை என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது வந்து நான் இன்னும் பெரிய இடத்துக்கு வரல, பட் இப்படி ஒரு படம் பண்ணுறதுக்கு காரணம் வந்து நீங்கள் எல்லாரும் தான். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.
நேரத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க. வாழ்த்துக்கள்ங்க. கருடன் மாதிரியே இந்த படமும் இன்னும் ஒரு பெரிய படமாக ஆகும்னு நினைக்கிறேங்க. நன்றிங்க அப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. அப்பான்ற வார்த்தை முழுமையாக இருக்குப்பா எங்கள் மனசுக்குள்ளே. நீங்கள் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது எங்களுக்கு அவ்வளோ பெருமைப்பா, இந்த படத்துக்கான பெருமைப்பா. நீங்கள் ஒவ்வொரு படமும் இது கமிட் பண்ணுறப்ப ஏதோ ஒரு விஷயத்தை சும்மா அப்படின்னு பண்ண மாட்டீங்கப்பா. அந்த கதையை பிடிச்சி டே தம்பி அமைதியாரா, அந்த கதையை பிடிச்சி போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒத்துக்கிறவங்க. அப்போ அந்த கதை உங்களுக்கு பிடிச்சி போகணும்னு சொன்னோடனே நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டோம். அப்போ அவர் கதை கேட்டாரான்னு தம்பி சொன்னாப்புல, இல்லை கதை கேட்டார் அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்கப்பா. அப்போ அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டப்ப அந்த படம் நல்லா வரும்னு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு டேரக்டருக்கு ஒரு நடிகனை வந்துட்டோம்னா நடிகனா மட்டும் நூறு சதவீதம் எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படின்னு உங்கள் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன்ப்பா. அதை தவிர நீங்கள் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவீங்க. இல்லைங்கப்பா பத்து மணி ஆச்சு சாரி பாண்டு வந்து கிட்ட வந்து நிற்பா. அதெல்லாம் இல்லைப்பா, நம்ம வாக்கு கொடுத்துட்டோம்ப்பா, நம்ம அவ்வளோதான்ப்பா, நம்ம நடிகர்ப்பா, பிள்ளைங்க சோ சோத்துடக்கூடாதுல்ல, நம்மளை கூப்பிட்றப்ப அதுக்கு ஒரு தயக்கம் வந்துடக்கூடாது, அது ஒரு எண்ணத்தை கொடுத்துடக்கூடாதுப்பா. அதெல்லாம் இப்போ நல்ல பிள்ளைங்கப்பா, எல்லா பிள்ளைகளும் நல்லா வந்துருப்பாண்டு. ரொம்ப சந்தோஷம். இந்த கலைத்தாய் உங்களை இன்னும் வச்சிருக்கப்பா. இன்னும் நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன், நாளைக்கு ஒரு வேளை என்னோட குழந்தைகள் வந்தாலும் அவங்க கூட நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா. அதுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுசு உங்களுக்கு கொடுக்கட்டும்ப்பா இறைவன். பேசாம பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். Welcome brother. நீங்கள் எங்கள் தமிழ் மூவிக்கு ஸோ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஒன்ஸ் போன்ற படம், அதுலேயும் எல்லா சாங்ஸும் ஹிட்டு. இங்கே வந்திருக்கேன், இந்த படமும் எல்லா சாங்கும் ஹிட்டாகும்னு நான் நம்புகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு.
இங்கே எல்லாமே கேட்டாங்க. அதே நேரத்தில் என் டீம் சார்பாக சின்ன சின்ன ஒரு சாரி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. பாவம் ரொம்ப நிறையா கஷ்டப்படுது, கடைசி நேரத்தில் நிறையா கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என் ஃபோன் வந்து ஒரு ஒரு அநியாயம். நம்மெல்லாம் வந்து மியூசிக் டேரக்டர், நம்ம மியூசிக் டேரக்டர்லாம் வந்து டேரக்டர் பேசுகிறதே கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. அது மீட் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய கஷ்டம். அப்படி இருக்கப்ப லாஸ்ட் நேரத்தில் சாங் வேணும் அப்படின்னு டக்குன்னு டேரக்டர் கூப்பிட்டு பேசுவார். ஓகே சார், ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ப்ளீஸ் don't worry sir, ஞான் செய்யும், ஷுவர் ஷுவர் சார், டெஃபினெட்லி யான் செய்யும் sir, please please please. Okay, கொஞ்ச நேரம் கழிச்சு குமார் சார் அடிப்பார், சார் சாங் வந்துச்சு. ஞான். எல்லாருக்கும் வணக்கம். சாரி, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, எல்லாரும் பசியில் இருப்பாங்க, மழை வேறு பெய்யுது. வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் உங்கள் டைம் தாண்டி போயிட்டுருக்குது, சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்சது உடனே எனக்கு சால்வை அணிவிச்ச அண்ணே சிதம்பரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. ஃபஸ்ட்டு எங்கள் மாமன் டீம் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றி, முதல் நன்றியாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்ண்ணே. இந்த படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டினாரு, குமாரனை காட்டினாருன்னு சொன்னாங்க. திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி சிதம்பரம் அண்ணே படத்தை வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அண்ணே உங்களுடைய நம்பிக்கை வீண் போகலைங்க. இன்றைக்கி அந்த படத்தை சில நண்பர்கள் பார்த்துருக்கலாம், சில செய்திகள் வெளியில் வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு படத்தை இருபது நிமிஷம் பார்த்துட்டு இந்த படத்தை நான் வாங்கிக்கிறேன், தமிழ்நாடு போகணும் அப்படின்றது இந்த படத்தை கொடுத்த மிகப்பெரிய மரியாதைனே. உங்கள் நம்பிக்கைக்கு இந்த படம் இருக்கும் நான் நம்புகிறேனே. அத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க நான் நம்புகிறேனே. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. இங்கே வந்திருக்க விஐபி கெஸ்ட் அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க நினைக்கிறேன். அவங்க வெயிட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. சிவா சார், சாரி சார், அண்ணே சிவா அண்ணே ரொம்ப ரொம்ப சாரிண்ணே, நீங்கள் ரொம்ப நேரமாக எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க, மன்னிக்குவாண்ணே, சார் சாரி சார். சிவா அண்ணே எந்த சூழலும் நான் எல்லா இடத்துலையுமே நான் பார்க்கக்கூடாது, பார்க்க வேண்டிய ஒரு மனிதர். நான் என்னை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கூப்பிட்டு மார்பு வலிக்கு என்னை இருக்க கட்டி பிடிச்சிடுவார். நான் ஏதாவது பேசினேன்னா பேசவே முடியாது, அப்படியே இருக்க கட்டி பிடிச்சிடுவார். ஒரு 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 நிமிஷம் நல்லா வா தம்பி, நீ நல்லா இல்லாமல் யாரா நல்லா இருப்பா, நல்லா இருடான்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. சிவா சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நிறைய விஷயம் உங்களை நான் கற்றுக்கிட்டு இருக்கேங்க சார். நிறைய விஷயங்கள் சார். இவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை பார்த்துருக்கேன். உங்களுடைய அணுகுமுறை கடவுளே உங்களை இப்படியே வச்சுருக்காங்க சார். எல்லாருமே உங்கள் ஃபேமிலி எல்லாரும் எந்த குறையில்லாமல் இருக்காங்க சார். ஒரு மணி நேரம் உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து பார்த்தாங்கடா, உங்கள் அணுகுமுறையை பார்த்தாங்கடா, இவ்வளோ மரியாதை இருக்குங்களா எல்லாத்துக்கும். ஓ இவர் மேலே இவர் கீழே இல்லையா, ஓ இவர் டேரக்டர் இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிடையாதுல்ல, ஆமாம் இல்லை எல்லாருமே ஒன்று தானே, இதுக்கு இப்படி கத்தணும். நிறைய விஷயத்தை உங்கள் மூலமாக தான் சார் நான் சினிமாவில் நான் பார்த்தேன். ஸோ அதே நேரத்தில் என்னோடய படங்கள் சின்ன சின்ன ட்ரெய்லர் டீசர் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க சார். அந்த வாழ்த்து ஒரு பத்து செகண்டில் முடிகிற வாழ்த்து இல்லை சார், அது பல மைல் தூரம் அது எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் சார் அந்த வாழ்த்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். விக்கி அடிப்பேன் சார். வணக்கம் சார். வணக்கம், நான் விக்கி பேசுகிறேன், கோஆர்டினேட்டர். சொல்லுங்க சார். சாங் எப்ப நான் செய்யும், நான் செய்யும், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் செய்யும், டோன்ட். கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ நாளைக்கான யோசிச்சுட்டு இருந்துச்சு, ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டுருவோம், அந்த இடத்துல நம்மளை அடிச்சிருக்காங்க சொல்லி ஒரு பத்து நிமிஷம் அங்கேருந்து அவர் ஃபோன் பண்ணுவார். சூரி சார், எல்கே யார் சார்? எல் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட அவரை ஏன் சார் என்ன விஷயம், எப்போ சாங் வரும்னு நைட்டு கேட்குறாரு சார் ரெண்டு மணிக்கு. என்ன சார் நான் சாங் பொட்டிலே சார் வச்சிருக்கேன் நான் எடுத்து கொடுக்கறதுக்கு, எப்போ கேட்குறாரு sir. Okay okay sorry brother sorry வச்சுட்டு திருப்பி மார்னிங் அடிப்பார் சார். ரெண்டு மணிக்கு சொன்னேன் சார் அந்த எல்கே சார் டூ தேர்ட்டிக்கு எடிட்டர் அடிக்கிறார் சார் கணேஷ் சார். சார் கேட்ட ஃப்ளோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு சார். சார் அந்த ஃப்ளோ ஒரு மாதிரியா இருக்கு சார். ஓகே தான் சார். சார் நான் நான் கொடுக்கும் ப்ளீஸ் எல்லார்ட்டும் சொல்லுங்க, எல்லாரும் மொத்தம் கூப்பிட்டு ஆபீஸ்ல பேசுங்க, நான் சாங்கு கொடுக்கும், நான் கொடுக்கும் சார், என்னை நம்புங்க சார், என்னை யாரும் நம்ப மாட்டேன்றாங்க சார், என்னை நம்புங்க சார், நம்புங்க சார். முடிச்சதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மெசேஜ் சார் வரிசையா, என்னை நம்புங்க சார், என்னை நம்புங்க, okay sir, okay sir, okay sir, okay. என்னடா ஆசையா நான் சாங் கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன், இப்போ நம்ம எப்போ கேட்கலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்து டேரக்டர் தம்பி வந்தார். அண்ணே என்ன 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 அண்ணே சாங்கு ரெடியா தம்பி, கோச்சுக்கார தம்பி, உன்னுடைய டிரைவரை தவிர அத்தனை பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க அவருக்கு. எந்த மியூசிக் டேரக்டருக்கும் இப்பெல்லாம் ஃபோன் பண்ணவே முடியாது. ஓப்பனாக சொல்ல போனால் நீயே நினச்சாலும் அவனை ஈஸியாக பார்க்க முடியாது யாரையும். அப்படி இருக்கிறப்ப உன் டிரைவர் தான் அவன் எங்க அவன் அவன் வேற பரணி எங்க இருக்கியா, இங்கே தான் இருக்கு, அவனை கூப்பிட்டு சொல்லிடு, நீ யாரு கூட ஃபோன் பண்ணி மியூசிக் டேரக்டருக்கு யாராவது சொல்கிறாங்கன்னு ஃபோன் பண்ணிடுறாத, உன்னை கொன்னே விடுவேன் அப்படின்னாரு. ஓகே ஓகே அப்படின்னு எல்லாரும் அடிச்சிட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு ஆசையாக இருக்கு இந்த சாங். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ஒரு டியூன் வந்துருச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி இந்த டியூனை கேட்டாச்சு, ஓகே. அவருக்கு ஃபோன் பண்ணால் நம்ம என்ன சொல்லலாம், வாழ்த்து சொல்கிறது கூட பயமாக இருக்கே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி வந்த ஒரு மூணு மூணு நாள் கழிச்சு அடிச்சேன். சார் வணக்கம் சார். சார் யார் செய்யும் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Best of luck, best of luck, best of sir. சூப்பராக இருந்திருக்கு, நல்லா வந்திருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு சார். பிடிச்சிருக்கா சார்? ஓகேவே சார். ஃபர்ஸ்ட் சார் கிடைக்கலாம் சார், ஆல் சார் கிடைக்கும் sir. Sir super sir, super sir, thank you sir, thank you sir. Sir ஒன்னே ஒரு ஹெல்ப்பு சார், ஒன்று சார், டேரக்டர் சாருக்கு பிடிச்சிருக்கல தெரியல சார், கேட்டு சொல்லுங்க சார். ஆனால் அவர் சொல்ல வேணாம் சார், நீங்களே சொல்லுங்க சார். ஏன்னா அவர் அடுத்தடுத்து கண்டினியூவாக பண்ணுவாங்க சார் எல்லாருமே. நேற்று நைட்டு கூட முந்த நைட்டெல்லாம் உதயசங்கர் நடிச்சிருக்காப்புல, என் அன்பு தம்பி உதயசங்கர் நடிச்சு நாலு மணிக்கு அடிச்சு சார் இன்னும் ரெண்டு மூணு ராங் நம்பர் வந்திருக்கு சார், யாருக்கும் தெரியல சார் எனக்கு. கவலைப்படாதீங்க, அந்த ராங் நம்பர் எல்லாமே எங்கள் டீம் நம்பர் தான், மாமன் டீம் நம்பர் தான். யார்ட்டா கொடுத்து பேச விட்டுருப்பாங்க. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு செல்லை ஆஃப் பண்ணிடுங்க, சாங் எல்லாம் முடிச்சு கொண்டாந்து இங்கே மண்டையில கொலா போட்டு போட்டு காட்டிட்டு கிளம்பிருங்க, ஓடிடுங்க அப்படின்னு அந்த வருத்தத்துக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அன்போடு ஒரு ஆவல் தான் பிரதர்.